ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இனி நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டாங்க. மஞ்சள் கரை படியாது, எந்த வித கரையும் இல்லாமல் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு நல்லா க்ளீனாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. கடைகளில் ஸ்வீட்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்கும் இல்லையா, ரவுண்டு ஷேப்பில். இதை வந்து நம்ம சூப்பராக பயன்படுத்தலாங்க. அது என்னன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து இந்த பாக்ஸில் நம்ம வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டி சூடு பண்ணி எடுத்துட்டு இது போல் நீங்கள் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தியை நல்லா நெருப்பில் சூடு பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து மூடியோட அளவு எடுத்து நான் வந்து ஒரு பேப்பரில் ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து அதில் வந்து நீங்கள் ஏதாவது படம் வரையணுன்னா வரைஞ்சிக்கோங்க, அல்லது ஏதாவது எழுதணுன்னா எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு பின்னாடி வந்து ஒரு க்ளூ வச்சு நம்ம வந்து ஒட்டி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பேப்பருக்கு பின்னாடி கம் போட்டு நல்லா கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மூடியில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இந்த டப்பாவை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக நமக்கு வந்து தேவைப்படுறது என்னென்னா டபுள் சைட் டேப் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய சைஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கணுங்க. இந்த டப்பாவுக்கு பின்னாடி நம்ம இந்த மாதிரி ஒட்டி விட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம வந்து 2 பீஸ் டபுள் சைட் டேப் வந்து இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி அந்த டப்பாவுக்கு பின்னாடி ஒட்டி விட்டுருங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம டபுள் சைட் டேப் வந்து ஒட்டி விடும்போது நமக்கு வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் மேலே வந்து இது போல் நம்ம வந்து ஒட்டி விடலாங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளே வந்து நம்ம ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு அதெல்லாம் நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குங்க. நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷெல்லாம் வைக்கிறதுக்கு ஹோல்டர்லாம் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, நம்ம வீட்டில் தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம வந்து ஈஸியாக இது போல் ரெடி பண்ணிடலாங்க. நம்மளோட மணியும் சேவ் ஆகும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம கடைகளில் ஸ்வீட்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் கிடைக்கும் இல்லையா, இதுதான் எடுத்திருக்கேங்க. இது போல் உங்கள் வீட்டில் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து மயோனைஸ்லாம் வாங்கினோன்னா சின்ன சின்ன டப்பாலாம் கிடைக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இதை விட சின்ன டப்பாவாக இருந்தால் அது கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோங்க. அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க.
ஆப்ப சோடா சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 3 கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போது அடுத்ததாக இதில் நம்ம அகர்பத்தி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எல்லோ கலரில் இருக்கிற அகர்பத்தி எடுத்திருக்கேன். இதே போல் கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கிற அகர்பத்தி உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அகர்பத்தியை இது போல் கையை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி பவுட்ரு பண்ணும்போது ஈஸியாக நம்ம வந்து பவுட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரியும் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பருக்குள்ளே 3 அகர்பத்தியும் வச்சுட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு இடிக்கல் வச்சு நீங்கள் நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்து கூட சேர்த்துக்கலாங்க. இந்த குச்சி நமக்கு தேவையில்லைங்க, இதை வந்து தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம சேர்த்துருக்கிற 3 பொருளுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து ஓடோனில் அந்த மாதிரி நிறைய ஏர் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்கி நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம வீட்டு பாத்ரூமில் யூஸ் பண்ணுறப்ப ஒரு மாதத்துக்குள்ளேயே நமக்கு வந்து சீக்கிரமாக அது தீந்துருங்க. ஸோ நம்ம அடிக்கடி அதை வாங்கி யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக இது போல் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. வீட்டில் பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியும். நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளோட மணியும் சேவ் ஆகுங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை நல்ல நெருப்பில் வாட்டி சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இது போல் சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த வாசனை வந்து சீக்கிரமாகவே போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இதோட வாசனை வந்து இருக்குங்க. நீங்கள் எப்போல்லாம் வாசனை வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் ஊற்றி வைக்கலாம். அல்லது நீங்கள் அது கூடவே கொஞ்சமாக பெர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாசனையாக மெயின்டைன் பண்ண முடியும். இதை நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் ஒரு ஓரமாக வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற டாய்லெட்டில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து உப்பு கரை மஞ்சள் கரை எதுவுமே படியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற டாய்லெட் வந்து எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது என்னென்னா, நம்ம குளியலுக்கு பயன்படுத்துகிற சோப் வந்து முடிகிற ஓரத்தில் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இதை வந்து சில பேர் வந்து தூக்கி போட்டுருவோம். இதை வந்து தூக்கி போடாதீங்க. இதை வந்து இந்த மாதிரி காய்கறி துருவுற கிரேட்டர் இருக்குது பாருங்கள், அதில் வச்சு நம்ம வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து காய்கறி துருவுற கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த சோப்பு வந்து துருவி எடுத்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு கிடச்சிருக்குங்க.
சோப்பை வந்து துருவி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து அடுத்ததாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம வந்து டூத் பேஸ்ட் சேர்க்க போகிறோம். நான் வந்து சென்சோடைன் டூத் பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கோல்கேட், பெப்சோடென்ட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து வெள்ளை கலரில் இருக்கிற பேஸ்ட்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுத்ததாக நம்ம வந்து கையை வச்சு சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அது போல் நம்ம வந்து ஒன்றோடு ஒன்று எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது போல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு உருட்டி எடுத்து ஒரு பவுலில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து நமக்கு தேவைப்படுங்க. இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி எடுத்த பாலில் வந்து ஒரு பால் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கையை வச்சு அப்படியே நீங்கள் வந்து ரவுண்டாக உருட்டி எடுத்துருங்க. உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஒரு ஊக்க வச்சு சுற்றி நம்ம வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பாலை வந்து நம்ம அப்படியே எடுத்து டாய்லெட்டில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும். அந்த மாதிரி சீக்கிரமாக கரையாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி ஊக்க வச்சு நீங்கள் சுற்றி எல்லா பக்கமும் நல்லா ஓட்டை போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிச்சம் இருக்கிற பால் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிட்டீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு பாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தாராளமாக வருங்க. நம்ம வந்து 4 பால் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ஒரு மாதம் வரைக்குமே நமக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் சுற்றி எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த ஒரு உருண்டையை இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ளஷ் டேங்கை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே வந்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி மேலே இருக்கிற மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஃப்ளஷ் பண்ணி விடுறப்ப உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. பாருங்கள், பாத்ரூம்குள்ளே போகிறப்ப நல்ல வாசனையாகவும் இருக்கும், எந்த வித பேட் ஸ்மெல்லும் இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப உங்கள் வீட்டில் இருக்கிற டாய்லெட்டில் எந்த வித மஞ்சள் கரையும் படியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பு கரையும் வராதுங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிற டாய்லெட் நல்லா பளிச்சுன்னு க்ளீனாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.